வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு துறையில் அனுமதியின்றி சேவையை விட்டு வெளியேறியவர்கள் கைது. பூசா சிறைச்சாலையில் விசேட சோதனை நடவடிக்கை. கையடக்க தொலைபேசிகள் உட்பட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றல். பொகவந்தலாவையில் அறுவருக்கு சிக்கன் குன்யா. பத்து மணித்தியாலங்களுக்கு மேலாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடம் சிஐடி விசாரணை. பாதுகாப்பு துறையில் பணியாற்றி வந்த நிலையில் அனுமதியின்றி சேவையை விட்டு வெளியேறியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சேவையை விட்டு மூவாயிரம் பேர் வெளியேறியுள்ளதாக அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாக அமைச்சகம் கூறுகின்றது. பாதுகாப்பு அமைச்சகம் தலைமையிலான அரசாங்கம் அனுமதியின்றி சேவையை விட்டு வெளியேறிய மற்றவர்களை போலவே அவர்களையும் கைது செய்ய அவசர நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அமைச்சகம் கூறுகின்றது. பொகவந்தலாவை பிரதேச வைத்தியசாலையில் பணிபுரியும் ஆறு ஊழியர்களுக்கு ஒரு வாரத்திற்குள் சிக்கன் குன்யா நோய் ஏற்பட்டதை அடுத்து இன்று பொகவந்தலாவையில் உள்ள பாடசாலை மற்றும் பொது இடங்களுக்கு மலத்தின் புகை விசிறல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையின் வைத்தியர் ஏ எஸ் கே ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். இந்த நோயால் பாதிக்கப்பட்ட ஆறு ஊழியர்களும் பொகவந்தலாவை பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் இவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நுவரெலியா மாவட்ட சுகாதார அதிகாரிக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து குறித்த அலுவலக அதிகாரிகளால் இன்று குறித்த பகுதி முழுவதும் புகை விசிறல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி மன்னிப்பு எனும் போர்வையில் கைதிகளை அனுமதியின்றி விடுவித்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனியவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொண்டுள்ளது. துஷாரா உபுல்தெனியவின் இரண்டாவது சுற்று விசாரணை இதுவாகும். நேற்று முன்தினம் அவர் ஐந்து மணி நேர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். சில கைதிகளை சட்டவிரோதமாக விடுவிப்பதற்காக ஜனாதிபதி மன்னிப்பு தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூறி ஜனாதிபதி செயலகம் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய இந்த விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது. கைதியொருவரை அனுமதியின்றி விடுவித்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்ட அனுராதபுரம் சிறைச்சாலையின் உயர் அதிகாரி ஒருவர் இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த டபிள்யூ எச் அதுல திலகரத்ன என்பவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் அந்த நபருக்கு மன்னிப்பு வழங்கப்படவில்லை என்பதை ஜனாதிபதி செயலகம் உறுதிப்படுத்தியதை தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முறையான அங்கீகாரமின்றி கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடந்த கால சம்பவங்கள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்வாறான சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் ரவி குமுதேஷ் விதிகளை மீறியதற்காக பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சகம் அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இந்த இடைநீக்கம் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும் என்றும் அவருக்கு சம்பளமோ அல்லது கொடுப்பனவுகளோ வழங்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட அவர் விதிகளை மீறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் வரை அவரை வெளிநாடு செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்றைய தினம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் பாற்செம்பு பரவச காவடி தீச்சட்டி பாத யாத்திரையாக என பல்வேறு வகையான நிவர்த்தி கடன்களை நிறைவேற்றி வருகின்றனர். ஆலயத்திற்கு வருக வருக பக்தர்களின் பாதுகாப்புகள் போலீசார் மற்றும் இராணுவத்தினர், சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வருவதுடன் முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார திணைக்களத்தர் தமது சுகாதார நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் நகர் பகுதியில் உள்ள பாடசாலைகள் தொடர்பாக மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு கிடைக்கப்பெற்ற எழுத்து மூல முறைப்பாடுகளை தொடர்ந்து மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி ரூபன் லெம்பேட் அவர்களின் ஆலோசனையின் பேரில் தலைமை பொது சுகாதார பரிசோதகரின் தலைமையில் இன்று இடம்பெற்ற ஆய்வு நடவடிக்கையின் போது பாடசாலை ஒன்றில் காணப்பட்ட பல்வேறு சுகாதார குறைபாடுகள் கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் மலசல கூடங்கள் உரிய முறையில் சுத்தம் பேணப்படாமை, பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்படும் மலசல கூடங்கள், சுகாதாரமற்ற முறையில் சிற்றுண்டி சாலையில் கையாளப்படும் உணவுப் பொருட்கள், மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச உணவு தயாரிக்கும் பகுதி பொருத்தமான முறையில் பராமரிக்கப்படாமை, சுத்தமின்றி காணப்படுகின்றமை, கழிவு நீர் வெளியேறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படாமை, டெங்கு நுளம்பு பரவும் வகையில் சுற்றுச்சூழல் காணப்படுகின்றமை, ஆசிரியர் விடுதி துப்புரவின்மை, பாடசாலை வளாகத்தில் கழுதை, நாய் போன்ற மிருகம் நடமாட்டம், பொழுத்தீன் மற்றும் ஏனைய குப்பைகள் ஒழுங்கான முறையில் அகற்றப்படாமை போன்ற பல்வேறு சுகாதார குறைபாடுகள் கண்டறியப்பட்டுள்ளது. அதே நேரம் பாடசாலை சூழலில் மாணவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான பொருட்கள், உலோபங்கள், கட்டிடங்கள், மணல் திட்டுக்கள் என்பன அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் அவற்றையும் அகற்றுவதற்கான பணிப்புரை மன்னார் பொது சுகாதார அதிகாரிகளினால் பாடசாலை நிர்வாகத்தினருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மாணவர்களுக்கு உணவு தயாரிக்கும் பகுதி புனர் நிர்மாணம் செய்யப்படும் வரை பொது சுகாதார அதிகாரிகளால் மூடி வைக்குமாறு பணிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் தொடர்ச்சியாக பாடசாலைகளின் சுகாதார குறைபாடுகள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறும் நிலையில் மன்னாரில் உள்ள பாடசாலைகளில் விசேட கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மன்னார் பொது வைத்தியசாலை அதிகாரிகள் பணிமனையினால் இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவன உலகச் செய்திகள். பூசா சிறைச்சாலையில் கடந்த ஏழாம் திகதி மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கையடக்க தொலைபேசிகள் உட்பட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது சிறைச்சாலையில் உள்ள சிறை கூண்டுகளில் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மூன்று கையடக்க தொலைபேசிகள், இரண்டு டோட்டோ கேபிள்கள், ஏழு சிம் அட்டைகள், மூன்று சார்ஜர்கள் மற்றும் இரண்டு ஹெட்செட்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிறைச்சாலை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளை தொடர்ந்து அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி குறைந்ததால் மே மாதத்தில் சீனாவின் ஏற்றுமதி வளர்ச்சி மூன்று மாதங்களில் இல்லாத அளவிற்கு குறைந்துள்ளது. இன்று வெளியிடப்பட்ட சுங்க தரவுகளின்படி சீனாவின் ஏற்றுமதிகள் ஆண்டிற்கு ஆண்டு நான்கு தசம் எட்டு சதவீதம் உயரத்தாலும் ஏப்ரல் மாதத்தில் எட்டு தசம் ஒரு வீதத்தாகவும் குறைந்துள்ள அதேவேளை அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி மாதத்திற்கு மாதம் கிட்டத்தட்ட பன்னிரண்டு சதவீதம் குறைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மே மாதத்தில் சீனா அமெரிக்காவிற்கு இருபத்தி எட்டு தசம் எட்டு பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்தது. இது ஏப்ரல் மாதத்தில் முப்பத்தி மூன்று பில்லியனாக இருந்தது. மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் வலுவான வர்த்தக புள்ளி விவரங்கள் எதிர்பார்க்கப்பட்ட கட்டண உயர்வுகளுக்கு முன்னதாகவே ஏற்றுமதியாளர்கள் பொருட்களை அனுப்ப அவசரப்பட்டதே இதற்கு காரணம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதே நேரத்தில் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதியும் ஏழு தசம் நான்கு வீதம் குறைந்தது பத்து தசம் எட்டு பில்லியனாக இருந்தது. இதேவேளை சீனாவின் அரசாங்க தரவுகள் உற்பத்தியாளர் விலை குறியீட்டில் சரிவை காட்டியுள்ளன. அதே நேரத்தில் நுகர்வோர் விலைகள் குறைந்துள்ளன. இதற்கிடையில் பொருளாதார அடியை குறைக்க பீஜிங் மே மாதத்தில் வட்டி விகித குறைப்புகள் உட்பட புதிய ஊக்க நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. சைனீஸ் தாய்பே தேசத்தில் அமைந்துள்ள தாய்பே நகரில் வார இறுதியில் நடைபெற்ற தாய்வான் பகிரங்க மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் ஒரு வெள்ளி உட்பட இரண்டு பதக்கங்களை இலங்கை வென்றெடுத்தது. பெண்களுக்கான ஈட்டி எறிதல் டில்ஹானி லேகம்கே வெள்ளி பதக்கத்தையும், ஆண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் சமோத் யோதசிங்க வெண்கல பதக்கத்தையும் வென்றெடுத்தனர். பெண்களுக்கான ஈட்டி எறிதலில் ஐம்பத்தி ஆறு தசம் ஆறு இரண்டு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டியை எறிந்த டில்ஹானி லேகம்கேவுக்கு வெள்ளி பதக்கம் கிடைத்தது. ஆனால் அவரது தூர பெறுதி திருப்திகரமாக அமையவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நிலைநாட்டிய அறுபத்தி ஒன்று தசம் ஐந்து ஏழு மீட்டர் என்ற தேசிய சாதனையை அவரால் இந்த போட்டியில் நெருங்க முடியாமல் போனது. இந்த போட்டியில் இந்திய வீராங்கனை அனுராணி தங்க பதக்கத்தையும் சைனீஸ் தாய்பே வீராங்கனை பின்சுன் ஜூ வெண்கல பதக்கத்தையும் வென்றனர். ஆண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்ட போட்டியை பத்து தசம் மூன்று எட்டு செகண்ட்களில் ஸ்மோத் யோதசிங்க நிறைவு செய்து மூன்றாம் இடத்தை பெற்றார். முதலாவது தகுதிக்கான் சுற்றை பத்து தசம் இரண்டு ஒன்பது செகண்ட்களில் சமோத் யோதசிங்க நிறைவு செய்திருந்த போதிலும் இறுதிப் போட்டியில் அவரது நேர பெறுமதி மூன்றாவது இடத்தையே பெற்றது. இப்போட்டியில் ஆஸ்திரேலியாவின் யோசப் அயோத் தங்க பதக்கத்தையும் ஜப்பானின் புரோனோ டேடே வெள்ளி பதக்கத்தையும் வென்றெடுத்தனர். ஆண்களுக்கான உயரம் பாய்தலில் பங்கு பற்றிய இலங்கையின் லெசந்து அர்த்தவிது இரண்டு தசம் பூஜ்ஜியம் ஐந்து மீட்டர் உயரத்தை தாவி கடைசி இடமான ஆறாவது இடத்தை பெற்றார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.